அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன், ஜோதிடர், ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி. நான் இப்போ என்ன பதிவு சொல்ல போகிறேன்னா, இந்த கார்த்திகை மாதம் விரதத்துக்கெல்லாம் மிகவும் சிறப்பானது, சோமவாரத்துக்கும் சிறப்பானது. அதே போல் இந்த கார்த்திகை செவ்வாய்க்கிழமை மிகவும் சிறப்பானது. முருகருக்கும் சிறப்பானது, அம்மன் அருள் புரியும் அம்மன் சாமிகளுக்கும் மிகவும் சிறப்பானது. கருத்தில் கொள்ளுங்க. இது இந்த கார்த்திகை மாதத்தில் நீங்கள் விரதத்தை முழுமையாக கடைபிடித்தால் நீங்கள் வேண்டிய விரும்பிய காரியங்கள் 100% வெற்றியடையும். திரும்பி சொல்கிறேன், 100% வெற்றியடையும். கருத்தில் கொள்ளுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மாங்கல்ய பாக்கியம் பெருக இந்த செவ்வாய்க்கிழமையை பயன்படுத்தலாம். மனம் போல் மாங்கல்யம் என்பார்கள். செவ்வாய்க்கிழமையை பயன்படுத்தினால் அவங்களுக்கு மனம் நன்றாக இல்லைனாலும் செவ்வாய்க்கிழமை விரதம் அவர்களுக்கு 100% பலன் தரும். இது ஜோதிட சாஸ்திரங்களின் கருத்துக்களின் 100% உண்மை. செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் தோசை இருந்தாலும் சரி, நாக தோசை இருந்தாலும் ஒரு ஜாதகருக்கு திருமணம் தடைப்பட்டாலும் குழந்தை பாக்கியம் இல்லைனாலும் செவ்வாய்க்கிழமையில் துர்கா அம்மனையும் முருகப்பெருமானையும் அவங்களுக்கு பிடிச்சா போல வழிபட்டு நீங்கள் உங்கள் மனம் உருகி வேண்டிக் கொண்டால் உங்களுடைய கோரிக்கைகள் அவங்க முன் வைக்கப்பட்டு 100% நிறைவேற்றப்படும். கருத்தில் கொள்ளுங்கள். கார்த்திகை மாதம் செவ்வாய்க்கிழமை எப்பயுமே மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அதில் கருத்தில் கொள்ளுங்கள். செவ்வாய்க்கிழமைகளில் பெண்கள் எண்ணெய் வைத்து மஞ்சள் பூசி குளித்து விரதத்தை முறையாக முருகனுக்கும் அம்பிகைக்கும் கடைபிடித்து வந்தால் அவங்களுக்கு விரும்பிய கணவர் 100% அமைவார். அவங்கள் மனம் போல் மாங்கல்யம் அமையும். கருத்தில் கொள்ளுங்க. செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் முருகரையும் அம்பிகையும் பூஜிப்பது உங்கள் இல்லத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும் என்பது சாஸ்திரத்தின் கருத்து. செவ்வாய் அன்று அன்னதானம் செய்வது மற்ற தினங்களில் அன்னதானம் செய்த பலனை விட பல மடங்கு இந்த செவ்வாய்க்கிழமையில் அன்னதானம் செய்தால் மிகவும் சிறப்பு. அதுவும் இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் செவ்வாய்க்கிழமைகளில் உங்களால் முடிந்த மட்டும் அன்னதானம் செய்யுங்கள். அது உங்களுடைய பூர்வ புண்ணிய கர்மாவையும் இந்த புண்ணிய கர்மாவையும் போக்கி உங்களுக்கு 100% வாழ்க்கையில் வசந்தமும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தும் நாளாக அமையும். கருத்தில் கொள்ளுங்க. இந்த கார்த்திகை மாதம் செவ்வாய்க்கிழமை அவ்வளவு சிறப்பானது, கருத்தில் கொள்ளுங்க. செவ்வாய்க்கிழமை கன்னி பெண்கள் ஔவையார் நோன்பிருந்து, அதாவது செவ்வாய்க்கிழமை கன்னி பெண்கள் ஔவையார் நோன்பிருந்து அவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்க வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை கன்னி பெண்கள் ஔவையார் நோன்பிருந்து இறைவனை வழிபட்டால் அவர்களுக்கு வரக்கூடிய வரன், அதாவது மனம் போல் மாங்கல்யம் 100% அமையும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. முன்னோர்களும் அதை தான் கூறுகிறார்கள். செவ்வாய்க்கிழமை என்பது மிகவும் சிறப்பு வாய்ந்தது, கருத்தில் கொள்ளுங்க. செவ்வாய் தோசை வர்றதுனால செவ்வாய்க்கிழமை நல்ல நாள் இல்லைன்னு கருத்தில் கொள்ளாதீங்க. செவ்வானா நாம் தான், ஜாதகர் தான். அப்போ ஜாதகர் ஒருத்தவர் எப்படி வந்து பாவங்கள் செய்ய முடியும் சொல்லுங்கள் நீங்களே. மனநிலை அடிப்படையில் பாவங்கள் செய்யலாம். ஜாதகரே ஜாதகருக்கு பாவம் செய்து கொள்ள முடியுமா? அதுதான் கருத்து. செவ்வாய்க்கிழமை மிகவும் உத்தமமான நாள். நம்ம எந்த வேலை செய்தாலும் கருத்தில் கொள்ளுங்க, எந்த வேலை செய்தாலும். அதே போல் ஒருத்தவங்க கடன் வாங்கியிருக்கீங்க, கடனை அடைக்க முடியல வச்சுங்க, இந்த செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையில் அதை பயன்படுத்தினீங்கன்னா மிகவும் அற்புதமாக இருக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதாவது ஓரையை பொறுத்த மட்டும் ஒரு ஒரு கிழமையும் முதல் ஓரையாக அந்த ஓரை தான் வரும். இப்போ செவ்வாய்க்கிழமைனா செவ்வாய்க்கிழமை சூரிய உதயம் 6லேருந்து 7 மணி மட்டும். மதியம் எடுத்துட்டிங்கன்னா 1லேருந்து 2ல் வரும். இரவு எடுத்துட்டிங்கன்னா 8லேருந்து 9 வரும். கருத்தில் கொள்ளுங்கள். இதுதான் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரை. இந்த டைமில் பெரிய அமௌண்ட்டு வாங்கியிருந்தாலும் சரி, நீங்கள் இந்த கார்த்திகை மாதம் செவ்வாய்க்கிழமையை பயன்படுத்தி முருகரையும் அம்மனையும் வேண்டிக் கொண்டு, இப்போ 10 லட்சமே வாங்கியிருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு சிறு தொகை உங்களால் முடிஞ்ச 1000மோ இல்லை 10,000மோ இல்லை 20,000மோ இல்லை 500 ரூபாவோ நீங்கள் எந்த நபருக்கு கொடுக்கணுமோ அந்த நபருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டால் உங்களுடைய குறைகள் நீங்கி உங்களுடைய அந்த கடன் அடைந்து மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை அமையும். கருத்தில் கொள்ளுங்கள். ஏன்னா இது கார்த்திகை மாதம் செவ்வாய்க்கிழமைன்றதுனால மிகவும் அற்புதமான மாதம். அதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த கடன் இல்லை, எந்த கடனாக இருந்தாலும் சரி, தொழில் கடனாலும் சரி, கல்வி கடனாலும் சரி, நகை கடனாலும் சரி, எந்த கடனாக இருந்தாலும் இந்த மாதத்தில் இந்த செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஓரையை பயன்படுத்துங்க. 100% உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இது எம்பெருமான் இரவிலராலும் முருகப்பெருமான் ஆசீர்வாதத்தாலும் விநாயகர் பெருமான் துணையாலும் உங்களுக்கு 100% நடக்கட்டும் என்று நான் என் எம்பெருமான் அப்பன் சிவனிடம் மனமார்ந்து வேண்டிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்குதுன்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.